வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்யறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா. இந்த பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து தை மாசம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஜெனரல் பலன் ஒன்றும், ரெண்டாவது பலன் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் தை மாதம் எப்படி வேலை செய்ய போகுது, என்னென்ன நடக்கும் அப்படின்றத சுருக்கமா கிறிஸ்பா தான் ஷார்ட்டா அப்படி சொல்லிட்டே வந்தோம். ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் லெங்க்தியா சொல்லியிருப்பேன், ஒரு சில ராசிக்கு வந்து ஷார்ட்டா முடிஞ்சிருக்கும். அது அது எம்பெருமானுடைய கருணை தான். உட்கார்ந்து சொல்றேன், அவ்வளவுதான். இதையும் எடுத்து வச்சுட்டு சொல்றது இல்லை, அப்படியே சொல்லிட்டு வர்றதுதான். இவ்வாறாக நம்ம சொல்லும் பொழுது ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் அழுத்தமாக நீளமாக சொல்லியிருப்பேன், லெங்க்தியா ஷார்ட்டா சொல்லியிருப்பேன் சில பேருக்கு. எப்படி இருந்தாலும் அடியேன் கூறிய பலன்கள் நரசிம்மனுடைய அருளால் உங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட நடந்தேறி வந்திருக்கும். கிட்டத்தட்ட நிறைய அன்பர்களுக்கு நடந்தேறி வந்திருக்கும் ராசி ரீதியாக. சரி, இந்த இது எனக்கு ஊக்குவிக்கும் வகையில நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பார்க்கக்கூடிய நபர்கள், என்னுடைய வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைபை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும். மற்றபடி எனக்கு வந்து உங்களுக்கு தேவையான விருப்பமான கருத்துக்கள் எதாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம், யூடியூப் கமெண்ட்ஸ்லேயே கொடுக்கலாம். இன்னும் உங்களுக்கு தேவையானது என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லும் பொழுது அதை நான் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதற்கான தயாரிப்புகளை நான் செய்து கொண்டு உங்களுக்கு நான் அந்த தகவல்களை அளிப்பதற்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த தை மாசம் கொடுத்தோம். அடுத்த மாசி மாசத்தினுடைய பலன் வந்து இனிமே வரப்போறது, அது கொடுக்கணும். அது இன்னும் தயாராகல. அந்த பலன்களை கொடுக்கும் பொழுது இதுமாதிரி ஒவ்வொரு மாதமும் பலனை கொடுக்கும் பொழுது எந்த அளவிலே உங்கள்கிட்ட வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸோ வியூவர்ஸோ எனக்கு ஏறாத பட்சம் என்னுடைய காணொலிகளை நீங்கள் பார்க்காமல் இருந்தாலோ, இல்ல பார்த்துட்டு அதுக்கான அபிப்பிராயங்களை சொல்லாமல் இருந்தாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலோ, எனக்கு வந்து இதனுடைய வியூவர்ஸினுடைய இது வந்து ரொம்ப குறைவா இருக்கும் பட்சத்தில் வந்து அடுத்தடுத்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி சொல்ல வேண்டும், எப்படி உங்களுக்கு அது உபயோகரமாக இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும், நீங்கள் ஆர்வம் காட்டினால்தான் தெரியும். ஒரு சில இதெல்லாம் பாருங்களேன், ஒரு மணி நேரத்திற்குள், ஒரே மணி நேரத்திற்குள் 50,000 பேர் பார்க்கிறார்கள்.
அப்படி என்ன அதுல தகவல், ஆர்வமான தகவல் இருக்குன்னு தெரியல. யூடியூப்லயே ஒரு மணி நேரத்தில் 50,000 நபர்கள் வந்து வியூஸ் வருது. 3 மணி நேரமா 1.5 லட்சம் முடிஞ்சு போயிடுது. 4 மணி நேரத்துக்குள்ள 2 லட்சம் முடிஞ்சு போயிடுது. சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60,000 பேர் கூட அந்த குறிப்பிட்ட சைட்டுகளை வந்து குறிப்பிட்ட அந்த காணொலியை வந்து பார்க்கிறார்கள், மக்கள் விரும்பி பார்க்கிறார்கள் என்பது தெரிகிறது. நாம் அளித்துக் கொண்டிருக்கிற இந்த தகவலானது வாழ்வியல் தத்துவத்தினுடைய உங்க வாழ்க்கை பயணத்தில் தேவைப்படக்கூடிய தகவல். திருமணமானவர்கள் ஆகாதவர்கள், இப்ப திருமணமானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து அவங்க அந்த காரியங்களை பூர்த்தி செய்யணும். இப்ப குழந்தைகள் சம்பந்தமான காரியங்களை பூர்த்தி செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்தபடி பேர குழந்தைகள் இருக்கும். நிச்சயமா அந்த பெரியோர்கள், வயது முதிர்ந்தவர்கள் ஆயுளோட இருக்கும் பட்சத்துல அவ வந்து அடுத்தபடி பாத்தீங்கன்னா பேரன் பேத்திகளுக்கு வந்து இந்த காரியங்களை வந்து தொடர்ந்து நல்ல கைடன்ஸை பிள்ளைக்கு புள்ளைக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு உண்டு, அவங்களுக்கு கடமையும் உண்டு. இவ்வாறு இருக்கையில் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து வியூவர்ஸ் வந்து கூடணும். வியூவர்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு கூடி சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளவு எவ்வளவு அதிகமாகிறதோ அப்பதான் வந்து அங்கீகாரம் என்பது அடியனுக்கு கிடைக்கும். அப்ப ஆர்வம் கூடுதல் படும். என்னுடைய ஆர்வம் கூடுதல் படும் பொழுது இன்னும் நான் மேற்கொண்டு நிறைய இதுகளை எடுத்து வச்சுக்கிட்டு பழைய தகவல்களை எடுத்து வச்சுக்கிட்டு படிச்சு அதன் மூலம் உங்களுக்கு எப்படி புதிய புதிய தகவல்களை உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு அளிக்கலாம், அது உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதை நான் ரொம்ப வந்து பிரயாசம் எடுத்து அது செய்யக்கூடிய ஆர்வமும் ஒரு விதமான இவ்வாறு நீங்க கொடுக்கக்கூடிய ஆர்வத்தை பொறுத்தும் சப்போர்ட்டை பொறுத்தும் தான் நான் இன்னும் மேற்கொண்டு நிறைய என்னை தயார் செய்து கொண்டு இன்னும் தகவல்களை நிறைய சேகரித்து பழைய நூல்களிலிருந்து எடுத்து படித்து அதை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக நீங்கள் புரிந்து கொள்ளும் வழியிலே ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியும். உங்களுக்கு ஸ்பூன் ஃபீட் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தகவல்களை எளிமையாக கொடுக்கக்கூடிய ஒரு சைட்டாக தான் இதை நடத்தணும்னு நினைச்சு தான் நான் வந்து ரொம்ப உங்களை சிரமப்படுத்தாம, பழைய ஸ்லோகங்கள் எதையும் சொல்லாம, பழைய பழமொழிகள் எதையும் சொல்லாம, இதில் சொல்லப்பட்ட நூல்களில் சொல்லப்பட்ட பாடல்களை எதையும் சொல்லாமல் ரொம்ப எளிமையா உங்களுக்கு எடுத்து சொல்லி உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன். இதை நல்லபடியாக நல்லா பயன்படுத்திக்கிட்டு எல்லோரும் என்னை ஊக்குவிக்கும் பட்சத்திலே நான் தொடர்ந்து இந்த பணியை வந்து ரொம்ப சிறப்பாகவும் மேன்மையாகவும் என்னால் செய்ய முடியும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.